தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹஜ் முகமது மகனார் முகமது அர்சத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அளவற்ற அல்லாளன் நிகரற்ற அன்புடையோன் வல்லோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானம் உள்ள எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பரிசுத்தமானவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. மாணவர்களின் பேச்சு திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றத்தில் இஸ்லாத்தில் மது ஏன் ஹராம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு ஏற்ற இயற்கையான மார்க்கம். மனிதர்களின் நலவுகளில் அக்கறை செலுத்துகிற ஒரு உன்னத மார்க்கம். படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்வதோடு நின்றுவிடாமல் படைப்பினங்களின் வாழ்வியல் விஷயங்களும் கவனம் செலுத்துகிற உயரிய மார்க்கம். இஸ்லாத்தினுடைய தனித்தன்மை என்னவென்றால், தனி மனிதனுக்கோ ஒரு சமூகத்திற்கோ எதுவெல்லாம் நலவுகளாக அமைந்திருக்குமோ அவைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஏவும். தனி மனிதனுக்கோ ஒரு சமூகத்திற்கோ எதுவெல்லாம் தீமைகளாக அழிவை தரும் விஷயங்களாக இருக்குமோ அவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுக்கும். அதன் அடிப்படையில் அல்லாஹ் எந்த உணவுகளை ஆகமாக்கியிருக்கிறானோ அதில் நலவும் பயனும் நிச்சயம் இருக்கும். அல்லாஹ் எந்த உணவுகளை ஹராமாக்கிறானோ அதில் தீமையும் ஆபத்தும் நிச்சயம் இருக்கும் என்று இமாம்கள் கூறுகிறார்கள். இதனை நன்கு உணர்ந்து கொண்டால் இஸ்லாம் மதுவை ஏன் தடை செய்கிறது என்பது நமக்கு தெளிவாக புரியும். அன்பிற்குரியவர்களே, மனித சமூகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் தீமைகளில் மது முதலிடம் பெற்றிருக்கிறது. மனிதனின் உடலுக்கும் உயிருக்கும் பொருளுக்கும் மானத்திற்கும் பங்கம் விளைவிப்பதில் மதுவுக்கு நிகர் மதுவே என்று சொல்லும் அளவிற்கு அதன் தீமைகள் கடினமானது. அதன் மூலம் தனி மனிதன், குடும்பம், சமூகம் என அனைத்து தரப்பினரும் எண்ணற்ற துயரங்களை சந்தித்து வருவதை அன்றாடம் பார்த்து படித்து வருகிறோம். மனிதனுக்கு நினைவு தந்த நாள் முதல் சமுதாயத்தின் கொள்ளை நோயாக இருந்து வருவது போதை தரும் இந்த மது. உலகம் முழுவதும் உள்ள மனித சமுதாயத்தின் அழிவுக்கு காரணமாக அமைந்திருப்பது இந்த மது. இன்றைக்கு நிகழும் அதிகமான குற்றங்களுக்கு காரணமாக இருப்பது இந்த மது. உலகில் பல்கி பெருகி வரும் குற்றங்களுக்கு காரணமாக அமைந்திருப்பது மது. மக்களின் உளச்சோர்வுக்கு காரணமாக இருப்பது இந்த மது. அதிகமான மக்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வருவது இந்த மது. இன்றைக்கு நிகழும் அதிகமான மரணங்களுக்கு காரணமாக இருப்பது இந்த மதுதான் மட்டுமல்ல, இஸ்லாம் பாவங்களை தடை செய்வது போல் அதற்கு எது தூண்டுதலாக உறுதுணையாக அமைந்திருக்குமோ அதையும் தடை செய்கிறது. விபச்சாரத்தை தடை செய்வது போல் அதற்கு எது தூண்டுதலாக பார்வையும் தடை செய்திருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த அடிப்படையில் இஸ்லாம் மதுவை தடை செய்கிறது. அண்ணலம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மதுவை தவிர்த்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் அது எல்லா பாவங்களுக்கும் தாயானதாகும். அன்பானவர்களே, மனிதன் தான் உண்மையில் அந்தஸ்துள்ளவனாக இல்லாவிட்டாலும் தனக்கும் ஒரு சபையில் கண்ணியம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஒருவன் சாதாரண மனிதனாக இருந்தாலும் ஒரு சபையில் கண்ணியத்திற்கு இலக்கு ஏற்படுவதை விரும்புவதில்லை. ஆனால் மது மனிதனின் அறிவை போக்கி விடுகிறது.
கண்ணிய காரணமாக கண்ணியத்திற்கு இலக்கு ஏற்பட செய்கிறது. நீங்கள் மது குடித்திருக்கிறீர்களா என்று ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கபோது, இஸ்லாத்திற்கு முன்பு சரி, இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் சரி, நான் மது அருந்தியதில்லை என்று உரைந்தார்கள். இஸ்லாத்திற்கு முன்புதான் நாகமாக்கப்பட்டிருந்தது என்று எனப்பட்ட போது, அது மனிதனுக்கு இழிவை தரும், மனிதனின் அறிவை போக்கிவிடுகிறது என்று பதிலளித்தார். மது அதனை குடிப்பவரின் அறிவை போக்கிவிடுகிறது என்று இன்றைய ஆய்வும் நிரூபணமும் செய்திருக்கிறது. மது குடிப்பவரின் அறிவை போக்கி விடுகிறது. மனித மூளையின் இன்ஹிபிட்டரி சென்டர், அதாவது தடை செய்யும் மையத்தை இயங்க விடாமல் தடுக்கிறது. இப்படி மதுவினால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் தீமைகளையும் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த விளைவுகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் மனித சமூகத்தை காக்க வேண்டும் என்று மார்க்கம் மதுவை தடை செய்கிறது. வல்லவனும் அல்லாஹ் அந்த மதுவிலிருந்தும் விளையும் தீங்கிலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தை காத்தவனாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.